ரிப்போர்ட்ஸ்லாம் ஓகே.
Okay sir.
இந்த டீம் மெம்பர்ஸ் 4 பேரையும் கொஞ்சம் கூப்பிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும்.
இல்லை சார் பரவாயில்ல, நானே மேனேஜ் பண்ணிப்பேன் சார். ஆல்மோஸ்ட் நான் பண்ணுற வேலையில் கொஞ்சம் கூட பண்ண மாட்டாங்க சார். சிம்பிளி வேஸ்ட். நான் பண்ணிக்கிறேன் சார், நோ ப்ராப்ளம் சார். என்கிட்டே சொல்லலாம்.
மிஸ்டர் செல்வகுமார், இந்த ஆஃபீஸோட CEO நான் தான், புரியுதா?
ஆமாம் sir.
என்ன பண்ணணும்னு சொல்லித் தராதீங்க, கூப்பிடுங்க. Will have individual meeting with everyone.
Okay sir, thank you sir.
கூப்பிடுங்க.
Ah Charan, please come here. வாமா. Good morning Charan, where is your file?
Good morning.
இல்லடா.
சார் பார்த்தீங்களா சார், உங்கள் முன்னாடியே ஒரு எம்ப்ளாயி என்ன மரியாதையெல்லாம் பேசுகிறான் சார். பனிஷ் பண்ணுங்க சார் அவனை.
So mister Charan, what you do here?
விட்றா உனக்கு இருக்கு.
உங்களுடைய can you just explain me job role?
Sir ஒன்றும் புரியல சார்.
ம் ம்
இங்கிலீஷ் தெரியாதா உங்களுக்கு? ஐ மீன் English Medium தான் படிச்சிருப்பீங்க.
சார் இங்கிலீஷ் மீடியமாக தான் சார் தெரியும்.
What is this Selva?
Sir fun பண்ணுன்ற பேரில் ஏதோ இங்கே பண்ணிட்டு இருக்கான் சார் அவங்க. இவரை பற்றி உங்களுக்கு தெரியாது சார். பொண்ணுங்கிட்டலாம் சிரித்து சிரித்து பேசுகிறான் சார். இது மாதிரி தான் சார் ஒரு 6 months முன்னாடி ஒரு lady come to here that job, continue the job thoroughly,
யார் நான்?
இவன் ஒருத்தன்.
then you was asking some problem.
டேய், English வரலாம், தமிழ்லேயே பேசி தோடா.
Okay sir. Sir உங்ககிட்ட பேசுகிறப்போ இங்கிலீஷ் தானாக வருது சார். இவங்க ரெண்டு பேருக்கும் ஏதோ லிங்க் இருக்கதா?
சார் அவன்கிட்ட அப்ரைசல் ஸ்பெல்லிங் கேளுங்களேன்.
நீங்கள் பெரிய ப்ளே பாயா மிஸ்டர் சரண்?
அப்படியெல்லாம் இல்லை சார்.
HR 10 கம்ப்ளைண்ட்லாம் வருது.
ஆ
கருவாயா வெளியே வாடி உனக்கு இருக்கு.
So will have a look at your profile and work sheets.
ம்
I'll meet you separately.
Okay sir.
போயிட்டு கொஞ்சம் அடுத்தாவில் வர சொல்லுங்களேன்.
ஏய் மூட்டு போ
Sir
please.
good morning sir.
தம்பி எனக்கு
Good morning.
அடிச்சு சுமாரா
என்னப்பா மரியாதையெல்லாம் பேசுகிற?
So mister Jayakumar Ramesh,
sir ஒரு நிமிஷம் சார். சார் நான் எவ்வளோ அழகாக டீசெண்டாக எடுத்துகிட்டு வந்திருக்கேன் சார். நீங்கள் எப்படி? ஓகே அவனை பாருங்கள் சார், பியர்டு எவ்வளோ பெருசாக வச்சுக்கிட்டு டீசெண்டே இல்லாமல் ஒரு ஆஃபீஸில் வேலை சார் எம்ப்ளாய் மாதிரியா சார் இருக்கும்.
சார். அது வந்து
என்ன beard oil mister Jayakumar use பண்ணுறீங்க?
Real men beard oil.
இவன் ஒருத்தான்
நைஸ்.
சார். சார் இதெல்லாம் விடுங்க சார், அவர் சூப்பராக கடி ஜோக் சொல்லுவார் சார், அதை மட்டும் கேளுங்களேன் sir.
Is it
ஆமாம் சார்.
ஒரே ஒரு கடி ஜோக் சார், அன்றைக்கி சொன்ன
சொல்லவா?
கடி ஜோக்கா?
மாதிரி சொல்லுங்கள்.
ஆமாம் சார், நல்லா சொல்லுவேன்.
ஆ
ஒன்றே ஒன்று
சரி சொல்லுங்கள்.
ஆ அந்த ஒன்றே போதும் சார்.
ஓகே.
சார். அதாவது ஒரு பஸ்ஸில் சார், ராமன், லக்ஷ்மணன், சீதா சார் 3 பேரும் போகிறாங்க சார்.
ஆ ஆ ஆ
ஸ்டாப்பிங் வந்துடுது. ராமன் லக்ஷ்மணன் இறங்கிடுறாங்க.
ஆ ஆ
சீதா மட்டும் ஜன்னல் வழியாக குதிச்சிடுறாங்க சார். ஏன்
ஏன் சார்? ஆ அவர்கிட்ட கேளுங்க சொல்லுவார்.
ஏன் சார்?
சீதா தெரியலையே, நீங்களே சொல்லுங்கள்.
ஏன்னா சீதா படித்தாண்டா பத்தினி சார்.
ஓ ஓ ஓ ஓ Joke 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 sir.
என்ன? I don't like.
இந்த ஜோக்குக்கே ஒன்று வேலையை விட்டு தொத்திருவாங்க.
என்னாச்சு சார்?
இது ஜோக்கு.
ஆமாம் சார், ஜோக்கு
ரெடிகுலஸ். நீங்கள் என்ன பண்ணுங்க, தயவு செஞ்சு இப்போ வெளில போயிட்டு அடுத்த ஆளை வர சொல்லுங்கள்.
சார்.
You are finished
இந்த ஜோக்கை சொல்லி பயங்கரமாக வெறுப்பேற்றிட்டீங்க, கிளம்புங்க.
சார். நீங்கள் நெக்ஸ்ட் வர கேண்டிடேட்டை பாருங்கள் சார். நல்ல பையன் சார், எந்த பிரச்சனையும் வரா சார், க்யூட்டாக இருப்பான். தம்பி வாடா, please take you seat sir. நல்லா பண்ணுவான் சார், க்யூட்டாக இருக்கான்ல சார்.
சார், இந்த பையன் எதுக்கு வேலைக்கு வரான் அவனுக்கும் தெரில, சம்பளம் கொடுக்குற எனக்கும் சார் உங்களுக்கே தெரிலனா பார்த்துக்கோங்களேன் சார். நீங்கள் வேணால் 2 கொஸ்டின் கேளுங்க sir. You asking some question, he will answer the question sir.
Mister Selva, I'm very pissed at you.
Thank you sir.
So what's your name? What is this Mister Selva?
Sir, இவர் எது சொன்னாலும் தலையை மட்டும் தான் சார் ஆட்டுவார். ம் ம் ம்.
Just get out man. என்ன ஆஃபீஸ் நடத்துறீங்க mister Selva?
I share office sir.
What?
Sir கோச்சிக்காம அடுத்த ஒரு லேடி பொண்ணு வருது சார். நல்லா நல்லா
இதை மட்டும் நல்லா பேசுங்க.
சார்.
வர சொல்லுங்க குயிக்கா.
கூப்பிடலாமா? Monica please come out.
ஏய்,
வாங்க. Hi, how are you?
Hi sir. Hello.
Sir கை கொடு.
it's okay, just sit down.
ம்
So you from sales team?
Yeah, yes sir.
ம் yes.
எந்த பிரான்ச் நீங்கள்?
இதே பிரான்ச் தான் sir.
Oh okay okay
What's your name?
மோ
sir. Monica sir. T நகர்லேருந்து வராங்க வீடு. சேல்ஸில் நல்லா பண்ணுவாங்க சார். அது மட்டும் இல்லாமல் அவனுக்கு 4 பேர் பண்ணுற வேலையை இவங்க ஒரு ஆளே பண்ணுறாங்க சார். எந்த பிரச்சனையும் வராது sir.
அவங்கள்ட்ட பேசிகிட்டு இருக்கேன் mister Selva. Why you so interested in this particular candidate?
She's was my friend sir.
Okay, Miss Monica, நீங்கள் வந்து சேல்ஸ் டீமில் இருந்தேன்னு சொல்கிறீங்க இல்லையா?
ஆமாம் sir.
Sell this to me, I'll see how good you are.
Oh okay. ஐயோ! என்னடா பண்ணுவேன்?
பண்ணு பண்ணு பண்ணு. You can do it.
Loose.
Come on.
Come on, I don't have time. All day இல்லை என்கிட்ட.
Sir, this is Honor mobile, Android sir.
Ah ah ah
I know that that's my mobile.
ah you were come on
Try something different Monica.
please Monica.
Sir, sir, இது camera, this has camera.
ம்
Super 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 super. நல்லா you can do it.
என்ன சார், கொஞ்சம் Help பண்ணுங்க sir.
Please பண்ணு. Go go go.
Sir please, please.
Okay okay. Super சூப்பராக சேல் பண்ணுறாங்க சார். வாங்க வாங்க. சூப்பராக சேல் பண்ணிட்டாங்க சார்.
அப்பாடா!
அந்த ஃபோன் எந்த கொஞ்சம் கொடுங்களேன்.
சார் நல்லா பண்ணுறாங்க சார்.
நீங்கள் நல்லா பண்ணுறீங்க Selva. I don't know why I've had this meeting with you people.
You don't worry, கடவுள் இருக்காருமா.
I'm not satisfied with any of these performances. நீங்கள் ஒரு சேல்ஸ் டீம் எக்ஸ்சேஞ்ச் வேலை கேட்டிருந்தீங்க இல்லையா? You want shift to the sales team, right?
Yes sir. Yeah.
அதில் இவர் வேறு, நீங்கள் வந்தீங்கன்னா ஒட்டுமொத்த ஆஃபீஸே அப்படி டெவலப் ஆயிருலாம் சொல்கிறாரு.
Yes sir. கண்டிப்பா சார்.
கண்டிப்பாக. சரி, நீங்கள் கொஞ்சம் வெளில வெயிட் பண்ணுங்கள். அண்ட் உங்களோட performances have been good so far. நான் அதை செக் பண்ணிட்டு I'll get back to you.
Yes sir. Okay sir.
So நீங்கள் கொஞ்சம் வெளில வெயிட் பண்ணுங்கள்.
Thank you sir.
It's okay.
Thank you thank you. ம் சார் நல்லா இருந்துச்சு இல்லை சார்?
ஓகே, இவங்க எல்லாருக்கும் இந்த அப்ரைசல் இன்க்ரிமெண்ட் இதெல்லாம் பேசிட்டோம்.
ஆ ஆ கேட்டால் மட்டும் என்ன CEO போஸ்ட்டாக கொடுக்க போகிறீங்க சார்?
உங்களுக்கு எப்படி?
நீங்கள் பார்த்து எது வேணால் பண்ணி விடுங்க sir.
Oh really? So I have something for you. நீங்கள் கொஞ்சம் வெளில போயிட்டு என் கேமரா ஒரு லெட்டர் இருக்கும், அதை எடுத்துகிட்டு வாங்களேன்.
ஆ Okay sir. இவனை எவன் CEO போஸ்ட்டில் உட்கார வச்சான்? எது சொன்னாலும் நம்புகிறான். ம்.